என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
மேம், நான் இப்போ காலையில் வரும்போது புரோட்டா சாப்பிட்டேன்.
பரோட்டா காலையிலேயே கிடைச்சிச்சா? ஈவினிங் தானே கிடைக்கும் மேக்ஸிமம்.
மேம், நேற்று நான் ஊர்லேருந்து வந்தேன் மேம், அதனால புரோட்டா.
சரி சரி, பரோட்டா சாப்பிட்ருக்காரு. ஆனால் அடிக்கடி சாப்பிடக்கூடாது, சரியா? மந்த்லி ஒன்ஸ் எடுத்துக்கலாம், சரியா? ஆ, ஏன்னா பரோட்டா சா வந்து செரிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிறோம். அப்படியே இருந்தாலும் குடலில் போய் ஒட்டிக்கிறோம், பிசில் மாதிரி கம்மு மாதிரி ஒட்டிக்கிறோம். அதனால் பரோட்டாவை என்ன செய்யக்கூடாது, அடிக்கடி சாப்பிடக்கூடாது. குடலோட கூட ஒட்டிக்கிறோம், ரொம்ப மாதக்கணக்கில் உள்ளேயே இருக்கும் அது, சரியா? அடிக்கடி சாப்பிடாதீங்க பரோட்டா. என்னப்பா? ஓகே, நீங்கப்பா கிஷோர்?
மேம், உருளைக்கிழங்கு சோறு மேம்.
உருளைக்கிழங்கு வறுவலா? ரசம், ரசம் சோறு.
ரசம் பாட்டிக்கு நேரம் ஆயிட்டனால குழம்பு வைக்கேன்.
சரி சரி, நீங்கப்பா?
பரோட்டா பரோட்டா
பரோட்டா. பரோட்டாவா? நீ பரோட்டாவா? அடடா, நான் கவனிக்கல நான். ஆ, நீ?
மேம், ரசம் சோறு கத்திரிக்காய் மேம்.
கத்திரிக்காய். ஆ, நீங்கள்?
சாம்பார்.
சாம்பார், ரைஸு,
தோசை தக்காளி
தோசை, தக்காளி கொஜ்ஜு. காய் சாப்பிடலையா நீங்கப்பா?
பருப்பு சோறு
பருப்பு சோறும் பீர்க்கங்கா. Very good, very good. வெற்றி எங்க காணா? இங்க பாரு, ஒரு இடத்துல உட்கார மாட்டார் ஐயா. சொல்லு சொல்லுப்பா, நீ என்ன சாப்பிட்டீங்க?
மேம், லெமன் சோறு மேம். லெமன் சோறு மேம்.
லெமன் சோறு,
நான் எதுவுமே இல்லை மேம்.
காய். நான் நேற்றே சொல்லலை உங்ககிட்ட. இரு, அம்மாவுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன்.
அம்மா டைம் இல்லை மேம்.
என்னப்பா?
அம்மாவுக்கு டைம் இல்லை.
நேற்றே லஞ்ச் அப்போ என்ன சொன்னேன்? டைம் இல்லைன்னு காரணம்னு சொல்லக்கூடாது. டெய்லி கரெக்டாக வைக்கணும் காய் குழம்பெல்லாம், ஓகேவா? இங்கே பாரு, ஏன் தெரியுமா நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணுறேன்? என்னப்பா, எதுக்காக உங்களை லஞ்ச் கரெக்டாக எடுத்துக்கோங்க, ஹெல்த்தி ஃபுட்டாக எடுங்க, பிரேக்ஃபாஸ்ட் ஹெல்த்தி ஃபுட்டாக எடுங்க, snacks also must be healthy food அப்படின்னு எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் உடம்பு நல்லா இருந்தாதான் என்ன செய்ய முடியும், உங்களால் கரெக்டாக ஸ்கூலுக்கு வர முடியும். உங்களுக்கு சளி பிடிக்காது, காய்ச்சல் வராது. அப்படி வராமல் இருந்தாலும் என்ன செய்யலாம், நீ கரெக்டாக டெய்லி ஸ்கூலுக்கு வருவ, ஸ்கூலில் வந்து பாடங்களை கரெக்டாக நீ கவனிப்ப, சரியா? அப்போ பாடங்களை நல்லா கவனித்து கரெக்டாக எழுத படிக்க இருந்தா என்ன செய்வ, எக்ஸாம் நல்லா அட்டன் பண்ணுவ, நல்லா மார்க் வாங்குவ, நல்லா படித்து படித்து பெரிய ஆளாகி வேலைக்கு போய் உன் ஃபேமிலியை நீ ரன் பண்ணுவ, இல்லையா? அப்போ எல்லாத்துக்கும் பேசிக் மூல காரணம் எதுதான்?
சாப்பாடு
எதுக்கு எது? ஆ,
இதயம் சாப்பாடு.
இதயமா? ஆ, நம்ம உடம்பு. எல்லாத்துக்கும் மூல காரணம் எது? நம்ம உடம்பு. அந்த உடம்ப நம்ம என்ன செய்யணும், நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக வச்சுக்கணும். சாப்பிட்டா மட்டும் பத்தாது, முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும், உடம்ப அசைவு கொடுக்கணும், அதாவது உடற்பயிற்சி செய்யணும். நீங்கள் சின்ன பிள்ளைங்க, நீங்களாம் உட்காந்துட்டு தண்டால் எடு, அதை எடு, இதை எடுலாம் தேவையில்லை. நீங்கள் என்ன செய்யலாம், நல்லா ஓடி ஆடி விளையாடுங்க. இந்த ஏஜில் நீங்கள் என்ன செஞ்சால் போதும், ஓடி ஆடி நல்லா சாயங்காலம் ஈவினிங் வீட்டுக்கு போறியா, ஒரு ஹாஃப் அன் அவர் பக்கத்து வீட்டுக்கார பிள்ளைங்க இல்லாட்டி உங்கள் அக்கா தம்பியோட என்ன செய்யலாம், நீங்கள் ஓடி ஆடி நல்லா வேர்க்க வர வேர்க்கிற மாதிரி விளையாடுங்க, ஓகேவா?
விளையாண்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பசிக்கும், நல்லா சாப்பிடுவீங்க. அப்போ அடிக்கடி காய்ச்சல் வராது, சளி பிடிக்காது, உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். சரியா? அதனால் அதனால தான் ஹெல்த்தி ஃபுட்டாக எடுக்கணும்னு சொல்கிறது. அதுக்காக தான் உங்களுக்கு நல்லா டெய்லி கரெக்டாக சாப்பிட்றியா அப்படின்னு நான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. சாப்பாடு தான் மெயினு, நம்ம உடம்பு தான் மெயின். சரியா? புரியுதாப்பா? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். Health is the wealth. புரியுதா? ஓகே.